பிக் பாஸ் இன்னைக்கு எபிசோட் ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா ரவீந்தர் அவரோட வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சாருந்தாங்க சொல்லணும். ஏன்னா தர்ஷா குப்தாவை டார்கெட் பண்ற மாதிரி அதுல வந்து தெரியுது. அவர் என்ன பண்றாருன்னா தர்ஷா குப்தாவை கூப்பிட்டு, ஏமா நீ ஒண்ணுமே பண்றது கிடையாது, உங்களோட மத்தவங்களும் வந்து பெட்டரா இருக்காங்க, நீங்க வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணாங்கன்னா நீங்க அந்த இடத்துல வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணணும், அப்பதான் நீ வெளியே தெரியுவ அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா தர்ஷா குப்தா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன எதுக்கு மத்தவங்க கூட வந்து கம்பேர் பண்றீங்க, ஒருத்தரை வந்து டார்கெட் பண்ணி வெளியே அனுப்பி நான் வந்து இந்த கப்பை வந்து வின் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நான் என்னோட கேம் வந்து விளையாடிப்பேன், நான் இருக்கிற மாதிரி நான் இருந்துப்பேன், எனக்கு என்னமோ நீங்க என்ன வந்து இந்த மாதிரி இருக்க சொல்லி என்ன முதல்ல வெளியே அனுப்பிடலாம் அடுத்து அப்படின்ற மாதிரி பிளான் பண்றீங்களோ, இதுதான் எனக்கு வந்து தோணுதுன்ட்டு ஓப்பனாவே தர்ஷா குப்தா மூஞ்சில அடிச்ச மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி ரவீந்தரும் தர்ஷா குப்தாவை முடிஞ்ச அளவு கன்வின்ஸ் பண்ண பாக்குறாரு. ஆனா அவங்க கொஞ்சம் கூட ஒத்தே வரலங்க. அது மட்டும் இல்ல, லாஸ்ட் சீசன் அர்ச்சனா மாதிரி இந்த சீசன் நம்மளும் உருவாகும் அப்படின்ட்டு இந்த ஜாக்லின் வந்து முயற்சி பண்றாங்க போல இருக்கு. ஓவர் ஆக்டிங் தாங்க முடியல. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.